இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே அருமையான ஒரு கதையை பார்க்க போகிறோம். இந்த கதையை பார்த்துட்டு உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். தெரு ஓரமாக என்னுடைய வாகனத்தை நிறுத்திவிட்டு பொருட்கள் வாங்கி கொண்டு வர காரை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தேன். அப்போது ஒரு பெரியவரும் ரோடை கிராஸ் செய்து கொண்டிருந்தார். அவரை இதற்கு முன்னாடி பார்த்திருக்கிறேன். தர்பூசணியை வண்டியில் வைத்து கூறு போட்டு விற்பவர். சில சமயம் பலாப்பழமும் விற்பார். வண்டி அருகில் அவருடைய மனைவி அமர்ந்திருந்தார். மனைவிக்கும் தனக்கும் காலை டிஃபன் எதிரில் இருக்கும் சிறு ஹோட்டலில் வாங்கி கொண்டு அவர் வந்து கொண்டிருந்தார். அவர் நடு ரோட்டில் வந்து கொண்டிருந்த போது ஒரு ஸ்கூட்டர் வேகமாக வந்து அவர் அருகில் சடார் என்று பிரேக் போட்டு நின்றது. ஸ்கூட்டரை ஓட்டி கொண்டு வந்தது ஒரு இளம்பெண். கோபத்தோடு முகம் சிவக்க அந்த பெரியவரை கடுமையான சொற்களால் திட்டிவிட்டு வேகமாக அந்த பெண் சென்று விட்டார். என்னதான் தவறு அந்த பெரியவர் மீது இருந்தாலும் அவ்வளவு மரியாதை குறைவாக அந்த பெண் திட்டியிருக்க வேண்டிய அவசியமில்லை. ஸ்கூட்டர் அருகில் வந்து சட்டென்று நின்ற அதிர்ச்சியில் அவர் வாங்கி வந்த உணவுப் பொட்டலமும் கீழே விழுந்துவிட்டது. முகத்தில் வருத்தத்துடன் உணவுப் பொட்டலங்களை குனிந்து எடுத்துக்கொண்டு தன்னுடைய கடையை நோக்கி சென்றார். இது நேற்று நடந்தது. இன்று அதே நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, அவரிடம் நான் பலா சுளைகளை வாங்கி கொண்டிருந்தேன். எனக்கு சுளைகளை கவரில் வைத்து கொடுக்கும்போது கூட தெருவையே அடிக்கடி பார்த்து கொண்டிருந்தார். யாரையோ எதிர்பார்த்து கொண்டு இருந்தார். அதே பெண் தூரத்தில் ஸ்கூட்டரில் வருவதை பார்த்ததும் ஒரு நிமிஷம் சார் என்று என்னிடம் கூறிவிட்டு வந்து கொண்டிருந்த அந்த பெண்ணை நிறுத்த சொல்லி கையசைத்தார். அந்த இளம்பெண்ணுடைய முகத்தில் சற்று கலவரத்தோடு, நேற்று திட்டியதற்கு சண்டை போடப் போகிறாரோ என்று வண்டியை நிறுத்திவிட்டு என்ன என்று கோபமாக கேட்டாள். நான் கூட நேற்று நடந்ததற்கு ஒரு சத்தம் போடப் போகிறார் என்றுதான் நினைத்தேன். ஆனால் நடந்தது மனதை நெகிழ வைத்தது. தாயே, நேற்று போன அவசரத்தில் இதை தவற விட்டு விட்டு போய்விட்டாய் என்று விலை உயர்ந்த செல்போனை தன்னுடைய மடியிலிருந்து எடுத்து கொடுத்தார். அந்த இளம்பெண்ணுக்கு பேச்சே வரவில்லை. வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு, ஐயா, இந்த போனை தொலைத்ததிலிருந்து நிம்மதியே இல்லை. நான் பேங்கில் பணிபுரிபவள். முக்கியமான நம்பரெல்லாம் இதில்தான் இருக்கிறது. மிக்க நன்றி என்று கூறிவிட்டு கண்கலங்கினார். நேற்று அவ்வளவு அவமரியாதையாக பேசியிருக்க கூடாது. கொஞ்சம் டென்ஷன் ஆனாலே என்ன பேசுகிறோம்னு தெரியாமல் பேசிவிட்டேன் என்று கைகூப்பி வணங்கினாள். அதை விடுமா, எல்லாருக்குமே கோபம் வர்றது தானே, இதை போய் பெருசுபடுத்திக்கிட்டு ஜாக்கிரதையா போமா என்று அன்போடு அனுப்பி வைத்தார். நேற்று அப்படி திட்டிய பெண்ணை நாலு வார்த்தை கேட்டிருக்கலாமே என்றேன். சின்ன பொண்ணு சார், இன்னும் கல்யாணம் காய்ச்சி குழந்தைன்னு ஆள விருட்சமா வாழ வேண்டிய பொண்ணு சார். வயசாகி பக்குவம் வந்தா எல்லாம் சரியாயிடும். எனக்கு பேத்தி வயசு, என் பேத்தியா இருந்தா சண்டை போடுவேனா? நல்லா இருக்கட்டும் சார், நம்மளை சுற்றி எல்லோருமே மனுஷங்க தான் சார், இருக்கிற வரைக்கும் அன்பா பாசமா இருந்துட்டு போவோமே என்றார். என்னால் பேசவே முடியவில்லை. அசந்து விட்டேன். நம்மை சுற்றி எத்தனை நடமாடும் ஞான குருக்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.